அனைவருக்கும் வணக்கம். கலைச்சொல் கலைச்சொல் எப்படி படிக்கணும், கலைச்சொல்ல எத்தனை கொஸ்டின் கேட்பாங்க, அந்த டவுட் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ அதை பற்றி ம பார்க்கலாம். எந்த புக் படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். இதுவரையும் two thousand twenty three twenty ஃபோரில் கலைச்சொல் எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எத்தனை கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு பார்ப்போம். கலைச்சொல்லில் பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு கொஸ்டின் கேட்குறதா சொல்லியிருக்காங்க. பதினேழு கலைச்சொல் மற்றும் பிறமொழி சொல் ரொம்ப வித்தியாசம் இல்லை, ஓகேவா? கலைச்சொல் மற்றும் பிறமொழி சொல்ல எத்தனை கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா பதினேழு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. பதினேழு தானா அப்படின்னா பதினேழு டு எக்ஸ்ட்ரா வரலாம், பதினேழு டு இருபது கூட கேட்கலாம். ஓகேவா? ஓகே. ஃபஸ்ட்டு அயற்சொல் தமிழ் சொல், இதுக்கு வந்து நம்ம என் ரெண்டு கொஸ்டின் தான். இதில் அயற்சொல் திரும்பவும் வருது, பிறமொழி சொல் திரும்பவும் ரிப்பீட் ஆகுது. ஸோ அங்கே ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் கேட்கலாம், அஞ்சு கொஸ்டின் கேட்கலாம். ஸோ இதுக்கு எங்கே படிக்கணும் அப்படின்னா நியூ புக்கில் அயற்சொல் தமிழ் சொல் எங்கேயும் அந்த அளவுக்கு இல்லை. ஸோ இதுக்கு மொத்தமாக டோட்டலாக நீங்கள் என்ன தான் படிக்கணும்னா ஓல்டு புக்கு தான் படிக்கணும். எழுதி வச்சுக்கோங்க. அயற்சொல் தமிழ் சொல்லுக்கு ஓல்டு புக்கு தான். ஸோ எந்தெந்த புக் அப்படின்னா first eighth old book. Eighth old புக்கில் நிறையா இருக்கும். ஸோ அதை படிச்சிருங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது twelfth old book. Twelfth old book இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். ஓல்டு புக் தான். பிறமொழி சொல் அனைத்துமே எங்கே தான் இருக்கும் அப்படின்னா நியூ புக்கில் இருக்குது. அதை தாண்டி அதிகமாக எங்கே இருக்குன்னா ஓல்டு புக்கில் இருக்குது. ஸோ நான் இது கட்டாயமாக ஒரு வீடியோ கொடுக்குறேன். பிறமொழி சொல்லுக்கு ஒரு வீடியோ கட்டாயமாக கொடுக்குறேன், பாருங்கள். ஓகே, பிறமொழி சொல் ஓல்டு புக்கில் தான் கவர் ஆகுது. ஸோ நான் அதுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன், ஓகேவா? அதை வந்து பாருங்கள். அடுத்தது கலைச்சொல். இது பார்த்தீங்கன்னா ஆங்கில வல் ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல். ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல். இதில் எத்தனை கொஸ்டின் கேட்குறாங்கன்னா பத்து கொஸ்டின் கேட்குறதா சொல்லியிருக்காங்க. பத்து கொஸ்டின். அங்கே ரெண்டு கொஸ்டின் பார்த்தோம் பிறமொழி சொல்லுக்கு. பட் ஆனால் பிறமொழி சொல் திரும்பவும் வருது. ஸோ அங்கேயும் வந்து ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க. அதுலேயும் ஒரு நாலு அஞ்சு கொஸ்டின் கேட்டுருவாங்க பிறமொழி சொல்லையும். அடுத்தது கலைச்சொல் பார்த்தீங்க அப்படின்னா பல்துறை சார்ந்த கலைச்சொல். ஸோ இது எப்படி படிக்கணும் அப்படின்னா நியூ புக் போதும். நியூ புக்கும் எடுத்துக்கோங்க. ஓல்டு புக்கில் என்னென்ன படிக்கணும் அப்படின்றத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நியூ புக்கில் கலைச்சொல்லுக்கு அட்வான்ஸ் தமிழ் வேண்டாம். அட்வான்ஸ் தமிழ் இல்லை, நான் பொது தமிழ் புக் எல்லாமே நல்லா படிச்சிட்டேன், எனக்கு டைம் இருக்குது, படித்து முடிச்சிட்டேன் அப்படின்னா நீங்கள் என்ன படிக்கலாம், அட்வான்ஸ் தமிழ் படிக்கலாம். இப்போ தான் நான் படிக்க ஆரம்பிக்கிறேன், எடுத்தோடனே அட்வான்ஸ் தமிழ் புக்கை வந்து எடுத்துகிட்டு வச்சு எடுத்து வச்சுட்டு படிக்காதீங்க. ஃபஸ்ட்டு பொது தமிழ் புக்கை சிக்ஸ்த்தில் இருந்து டுவெல்த்து வரையும் நல்லா படிங்க. சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரையும் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா கம்மியாக தான் இருக்கும். ஒரு லெசனுக்கு பின்னாடி நாலு தான் இருக்கும். நாலு அஞ்சு மூணு இந்த அளவில் ரொம்ப கம்மியாக தான் கலைச்சொல் இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் நல்லா படிங்க. கண்டிப்பாக டென்த்து லெவன்த்து டுவெல்த்தெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா சில இடங்கள்ல அறிவியல் சார்ந்த சொல் இருக்கும். மருத்துவம் சார்ந்த சொல், அறிவியல் சார்ந்த சொல், இந்த மாதிரி மீடியா, ஊடகம் சார்ந்த சொல் வந்து இருக்கும். ஸோ அதுக்கு இன்னும் முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. ஏன்னா சிலபஸில் என்ன இருக்குன்னு பாருங்கள். அறிவியல், கல்வி, மருத்துவ மேலாண்மை, அடுத்து சட்டம், புவியியல், ஊடகம், தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பம் அப்படின்ட்டு இருக்கு. பல்துறை சார்ந்த கலைச்சொல். ஸோ வந்து எனக்கு வந்து அறிவியல் சொல் எது, மருத்துவ சொல் எதுன்னு தெரியலை அப்படின்னா ஒன்றும் கவலை இல்லை. சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரையும் நல்லா படிச்சிருங்க. நியூ புக் சொல்கிறேன் நான், new book sixth to twelfth. அடுத்தது டென்த்து ஓல்டு புக்கில் நிறையா வந்து டென்த்து ஓல்டு புக்கில் நிறையா இந்த ஊடகம் சார்ந்த கலைச்சொல் இருக்கும். டென்த்து ஓல்டு புக்லேயும் எயித்து ஓல்டு புக்லேயும் இருக்கும் ஊடகம் சார்ந்த கலைச்சொல். ஸோ நீங்கள் எயித்து ஓல்டு புக் கூட படிக்கலைன்னா பரவாயில்ல, டென்த்து ஓல்டு புக் மறக்காமல் படிச்சிருங்க. டென்த்து ஓல்டு புக்கில் கலைச்சொல் வந்து படிச்சிடணும். ஆங்கில ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல். ஸோ இதெல்லாம் வந்து ரெண்டாவது தான். அந்த tenth old book, eighth old புக்கெல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சி படிக்கிறது ரெண்டாவது தான். நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்க வேண்டியது சிக்ஸ்த்து டு டுவெல்த்தில் நியூ புக் படிக்கணும். கலைச்சொல்லுக்கெல்லாம் எடுத்தோடனே தயவு செஞ்சு அந்த அட்வான்ஸ் தமிழ் அப்படின்ற ஒன்றை வந்து எடுத்து வச்சுட்டு இருக்காதிங்க. இப்போ two thousand twenty three twenty ஃபோர்லலாம் questions எடுத்து பாருங்கள், எல்லாமே வந்து நியூ புக்கில் தான் கேட்டிருக்காங்க. ஒரு கொஸ்டின் கூட இப்போ நம்ம நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா அதுக்கு வரிசையாக வீடியோ போட்டே வர்றோம் கலைச்சொல்லுக்கு. இது எல்லாமே நியூ புக்கில் இருந்து தான் போடுறாங்க. நியூ புக்கில் தான் வந்து அந்த நாலு ஆப்ஷன் மூணு ஆப்ஷனுக்கு எக்ஸ்பிளைன் வந்து நியூ புக்கில் இருந்து தான் எடுத்து கொடுக்குறாங்க. ஓகே, அப்போ இதில் வந்து பத்து மார்க். அடுத்தது பாருங்கள், பத்து கொஸ்டின். அடுத்தது பாருங்கள், ஆங்கில சொல் திரும்பவும் கலைச்சொல் வருது, திரும்பவும் பிறமொழி சொல் வருது. திரும்பவும் ஆல்ரெடி இங்கே பார்த்துட்டோம், பிறமொழி சொல்லையும் பார்த்துட்டோம், கலைச்சொல்லும் பார்த்துட்டோம். இருந்தாலும் சிலபஸில் மூ திரும்பவும் கொடுத்துருக்காங்க ஆங்கில சொல், பிறமொழி சொல். இதுக்கு நீங்கள் தனியாக படிக்கவே வேண்டாம், மேலே படித்தது தான். ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல்லும் படிச்சிட்டோம், பிறமொழி சொல்லும் படிச்சிட்டோம். நான் கட்டாயமாக பிறமொழி சொல்லுக்கு வீடியோ கொடுக்குறேன். அது ஃபுல்லாக வந்து நீங்கள் ஓல்டு புக் தான் படிக்கணும். எயித்து ஓல்டு புக் படிக்கணும், டென்த்து ஓல்டு புக் படிக்கணும், டுவெல்த்து ஓல்டு புக் படிக்கணும். டுவெல்த்து ஓல்டு புக் ரொம்ப முக்கியம். ஓகேவா? பிறமொழி சொல் அதிகமாக நியூ புக்கில் இல்லை. அதே மாதிரி அட்வான்ஸ் தமிழில், நியூ அட்வான்ஸ் தமிழில் கொஞ்சம் பிறமொழி சொல் இருக்குது. ஒரு பத்து இருக்கும், பத்து தான், பத்து இருக்கும், ஒரு பத்து சொல் இருக்கும். அதையும் வந்து நான் சேர்த்து உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஸோ இதுக்கு வந்து முடிஞ்சவங்க புக்கை வந்து ரெஃபர் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா நம்ம வீடியோ வந்து பாருங்கள். ஓகே, அடுத்தது கலைச்சொல்லுக்கெல்லாம் வீடியோ இல்லை. கலைச்சொல் எல்லாமே வந்து நீங்கள் எப்படி படிக்கணும் அப்படின்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைய தமிழை நல்லா படிச்சிருங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் சொல்கிறேன், எடுத்தோடனே அட்வான்ஸ் தமிழ் புக்கை வந்து எடுத்து வச்சு உட்காராதீங்க. அதுக்கு மேலே அட்வான்ஸ் தமிழில் ஒரு கொஸ்டின் போகுது அப்படின்னா நீங்கள் ஒன்பது கொஸ்டின் இதில் போட்டுக்கோங்க. ஒரு கொஸ்டின் வந்து வெளில கூட போகட்டும், அட்வான்ஸ் தமிழில் கூட இருக்கட்டுமே தவிர ஒன்பது கொஸ்டின் கட்டாயமாக உறுதியாக பொது தமிழ் புக்கில் தான் இருக்கும். ஏன்னா two thousand twenty three twenty four questions எடுத்து பாருங்கள், எல்லாமே எங்கே தான் இருக்குது? பொது தமிழ் புக்கில் இருந்து தான் கலைச்சொல் இருக்குது. எல்லாமே பழைய கொஸ்டின் பேப்பர் பார்த்துட்டு தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஓகேவா? பழைய கொஸ்டின் பார்த்துட்டு தான் உங்களுக்கு எல்லாமே அப்டேட் பண்ணுறேன். அடுத்தது திரும்பவும் இங்கே ஆங்கில சொல் மற்றும் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் அறிதல் வேண்டும். ஸோ இதில் அஞ்சு கொஸ்டின். இதை நீங்கள் தனியாக வந்து படிக்க போதெல்லாம் ஆல்ரெடி கலைச்சொல் படிச்சிட்டிங்க, ஆல்ரெடி பிறமொழி சொல் படிச்சிட்டிங்க, அதுவே சிலபஸில் ரிப்பீட் ஆகுது. சிலபஸ் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஆகும், ஒரே ஏரியா தான், எங்கேயுமே வந்து சிலபஸ் வந்து திரும்ப திரும்ப வந்திருக்காது. பழைய பேட்டர்ன் எடுத்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் திரும்ப திரும்ப வராது, நியூ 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 டாப்பிக்காக இருக்கும். ஆனால் இப்போ அப்படி இல்லை, டாபிக்ஸ் எல்லாமே இப்படி தான் இருக்குது. மேலே கொடுத்த டாபிக் திரும்பவும் கொடுத்துருக்காங்க, திரும்ப கொடுத்த டாபிக் அடுத்து இருக்குது. கிட்டத்தட்ட அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறேன். சிலபஸை நல்லா அனலைஸ் பண்ணுங்கள். டா ஒரே டாபிக் தான் இருக்குது. இந்த மயங்கொலி பிழை அடிப்படையெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு நாலு டாபிக் கொடுத்துருக்காங்க. மயங்கொலி பிழை தான். அப்போ மயங்கொலி பிழையை நீங்கள் நல்லா படிச்சிங்க அப்படின்னாவே ஃபுல்லாக ஒரு நாலு நாலு டாப்பிக்குமே நீங்கள் கவர் பண்ணிடலாம். டாபிக்ஸ் வந்து ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து இது ரொம்ப சிம்பிளான சிலபஸ், பட் ஸ்கோர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஓகேவா? சிலபஸ் வந்து ரொம்ப ஈஸி. இதை பிரிச்சிங்க அப்படின்னா சிலபஸ் வந்து ஒரு ஏரியா அப்படின்ற மாதிரி பிரிச்சிங்க அப்படின்னா இருபது டாபிக் வந்து எடுக்கலாம். ஸோ நான் அதுக்கு அடுத்த வீடியோ போடுறேன். ஓகேவா? ஒரே டாபிக் தான் இருக்கும், சேம் டாபிக் இருக்கும், ஒரு ஏரியா மட்டும் படித்தா போதும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏரியா மட்டும் படித்து மூணு டாபிக் கவர் பண்ணலாம். ஸோ அதெல்லாம் நான் உங்களுக்கு தனித்தனியாக பிரித்து வந்து கொடுக்குறேன். ஸோ ஓகே, இப்போ கலைச்சொல்ல பதினேழுலேருந்து இருபது கொஸ்டின் வரைய கேட்பா கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதினேழு கொஸ்டின் கேட்போம் அப்படின்னு அவங்களே சிலபஸில் கொடுத்துட்டாங்க. ஒரு இருபதுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகுமான்னு தெரில, ஒரு கொஸ்டின் இன்க்ரீஸ் ஆகும், பதினெட்டு அந்த மாதிரி கூட இன்க்ரீஸ் ஆகலாம். ஆனால் பதினேழு அப்படின்றது கட்டாயம். ஸோ எங்கேருந்து தான் கேட்குறாங்க அப்படின்னா கலைச்சொல் ஃபுல்லாக நியூ புக்கில் நியூ புக்கிலேருந்து தான் கேட்டிருக்காங்க. ஸோ நியூ புக்கை நல்லா படிங்க, பிறமொழி சொல்லுக்கு ஓல்டு புக்கிலேருந்து படிங்க. நான் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் அதில் வந்து படிங்க. இல்லை அப்படின்னா நம்ம வீடியோ வந்து பாருங்கள். Thank you.